ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். அருமையாக இரும்பு பாத்திரங்களை தயார் செய்கிற ஒரு கொல்லன் கணவனும் மனைவியுமாக அந்த தொழிலை செய்தாங்க. நாளாக நாளாக அந்த வியாபாரமானது மிகவும் மோசமான நிலைக்கு போயிட்டு. காரணம் என்னென்னா, அநேக மக்கள் பிளாஸ்டிக்குக்கு மாறிட்டாங்க. பிளாஸ்டிக் பொருட்களை அதிகமாக வாங்குவதில் ஆர்வம் காட்டினதுனால இந்த இரும்பு பாத்திரங்களுடைய வியாபாரம் மிகவும் மோசமாகிவிட்டது. ஆகையினால் இருவரும் ரொம்ப மனம் வருந்தினாங்க. சாப்பிட்றது கூட சரியான ஆகாரம் கிடைக்காத, வாங்க முடியாத சூழ்நிலைகள்லாம் இவங்களுக்கு சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துச்சுது. இப்படி வருத்தப்பட்ட சூழ்நிலையில் அவங்க மனைவி சொன்னாங்க, இப்படியே நம்ம வருத்தப்பட்டுட்டு இருந்தால் நம்ம அதிகமான துன்பத்தை சந்திக்க வேண்டியிருக்கும். ஆகையினால நம்ம கிராமத்தில் தானே இருக்கிறோம், இந்த கிராமத்தில் இருக்கிற ஒரு காடுகளில் போய், இந்த காடுகளில் போய் நம்ம மரங்களை வெட்டிட்டு வந்து அந்த விறகுகளை விற்றோம் அப்படின்னா நிறைய காசு கிடைக்கும். நம்ம அதில் நம்முடைய வாழ்வாதாரத்தை சரி பண்ணிடலான்னொன்னே கணவனும் மனைவியாக சேர்ந்து காட்டில் போய் விறகுகளை வெட்டிட்டு வந்து கிராமங்களில் கொண்டு போய் வீடு வீடாக கொண்டு போய் விற்க ஆரம்பித்தாங்க. அநேகர் வாங்க ஆரம்பித்தாங்க, ஆர்வம் காட்டினாங்க. ஏன்னா அந்த காலங்களில் வந்து அதிகமாக விறகுக்கே கிராமங்களில் இருக்கக்கூடிய காலம். இப்பவும் கூட நிறைய கிராமங்களில் விறகுல தான் நிறைய சமையல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த கணவன் மனைவியாக இந்த மரங்களை வெட்டி இந்த வியாபாரத்தை செய்யும்போது அதிகமாக அவங்களுக்கு லாபம் வந்துச்சுது. ஓரளவு தங்களுடைய வாழ்வாதாரத்தில் அவங்க நினைச்சதெல்லாம் கொஞ்சம் சாப்பிட்டாங்க, கொஞ்சம் சேமிக்க ஆரம்பித்தாங்க. கொஞ்சம் பல வருடங்கள் ஆனது. மனைவி சொன்னாங்க, நம்ம இப்படி நம்ம காட்டில் போய் மரங்களை வெட்டி விறகு கொண்டு வந்து வீடு வீடாக நம்ம சுமந்து விற்கிறதோட நம்ம ஒரு கடை ஒன்று வச்சுட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இது போக காடுகளில் மரம் வெட்டுகிற மர வெட்டிகளுக்கு நம்ம வந்து வேலை கொடுக்கலாம். அப்புறம் பணம் வேணுமே, என்கிட்ட ஒரு பவுன் நகை இருக்குது, நான் அதை உங்களுக்கு தாரேன், அதை வச்சு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதை விற்று அதோடைய காசை வச்சு நம்ம ஒரு விறகு கடை வைப்போம் அப்படின்னாங்க. அந்த இடத்துல சரின்னு சொல்லி அதுவும் நல்ல விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு கணவன் என்ன செஞ்சாருன்னா, அந்த நகையை விற்று அந்த பணத்தை வச்சு ஒரு விறகு கடை வச்சாங்க. விறகு கடை வச்ச உடனே அநேகர் வந்து இவங்க கடையில் வந்து விறகுகளை வாங்க ஆரம்பித்தாங்க. இது நிமித்தம் அதிகமாக வருமானங்கள் வர ஆரம்பிச்சுது. கணவன் மனைவிக்கும் ரொம்ப சந்தோஷம். பரவாயில்ல, நம்ம முயற்சி செய்கிறோம், ரொம்ப அருமையாக நம்முடைய தொழில் போயிட்டுருக்குன்னு சொல்லி அந்த தொழிலை செஞ்சுட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய விபத்தை அவங்க சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. என்ன விபத்து அப்படின்னா, அவங்க விறகெல்லாம் உள்ளே அடுக்கிட்டு சாயந்தர நேரம் கடையை பூட்டிட்டு வீட்டுக்கு போகிற அந்த சூழ்நிலையில் இரவு திடீரென்று அந்த விறகு கடை தீப்பிடித்து விட்டது. யாருமே பக்கத்தில் போய் அணைக்க முடியாத ஒரு சூழ்நிலை. மக்கள்லாம் கதறாங்க. உடனே இவங்க கணவன் மனைவியுமாக ஓடி வராங்க. அந்த விறகு கடையானது பயங்கரமாக தீ பிடிக்கிறது. இரவு முழுதும் தீப்பிடித்து காலையில் அவ்வளோ விறகையும் பார்த்தோன்னா அப்படி கறிக்கட்டையாக மாறிவிட்டது.
கணவன் ரொம்ப சோர்வடைஞ்சார். தலையில தலையில அடித்து அழுதார். நான் ஒவ்வொன்றா பிரயாசப்படுறேன், ஆனால் என் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட பலவிதமான சோதனைகள் வருது அப்படின்னு சொல்லி தலையில தலையில அடித்தார். பக்கத்தில் இருந்த மனைவி சொன்னாங்க, என்னங்க ஏன் இப்படி தலையில தலையில அடிக்கிறீங்க? இப்போ என்ன நடந்து போச்சுது? விறகு கறியாக மாறிடுச்சு, வேற என்ன நஷ்டம் வந்துட்டு? நாளையிலிருந்து நம்ம விறகு கறியை விற்போம். விறகு கறி விறகை விட விலை அதிகம், ஏன் கவலைப்படுறீங்கன்னு சொல்லி மனைவி வந்து அந்த கணவனை தேற்றினார். ஆமாம், நீ சொல்கிறதும் சரியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள்லேருந்து அவங்க விறகு கறி வியாபாரத்தை ஆரம்பித்தாங்க. விறகை விட விறகு கறிக்கு விலை அதிகம். அநேகர் வந்து இந்த விறகு கறி மூலமாக சமையல் செய்வாங்க. இன்றைய காலகட்டம் வரைக்கும் பரோட்டா கடைனாலும் சரி, பெரிய பெரிய சமையல் செய்யக்கூடிய ஹோட்டல்னாலும் சரி, விறகு கறி இல்லாமல் சமையல் இருக்க முடியாது. ஆகையினால இந்த விறகு கறியை வாங்குவதற்கு அநேக மக்கள் வந்தாங்க. இவங்களுடைய வாழ்க்கை மிகவும் ஆசீர்வாதமாகவும் அதிகமாக இவருடைய பிரயாசங்கள் கடந்து வந்த பாதைகள் எல்லாமே இவர்களுக்கு சாத்தியமாக மாறிவிட்டது. இப்பொழுதுதான் அவர் கணவன் நினைக்கிறார், எத்தனை விதமான சோதனைகள் வந்தாலும் என்னை உற்சாகப்படுத்துவதற்கு ஒரு அருமையான மனைவி எனக்கு கர்த்தர் கொடுத்துருக்காரு. ஒரு அறிஞர் இப்படி சொல்றாரு, ஒரு கணவனை ஆறுதல் படுத்தி உற்சாகப்படுத்தும் வார்த்தைகளால் ஆறுதல் படுத்தும் பொழுது அந்த கணவன் மீண்டுமாக ஒரு தொழிலையோ அநேக காரியங்களையோ இந்த உலகத்தில் செய்வதற்கு அவன் அதிகமாக உற்சாகத்தோடு பிரயாசப்படுவான். ஆகையினால் ஒரு நல்ல ஒரு மனைவி ஒருவனுக்கு அமைந்து விட்டால் அவன் ஒரு நாளும் அவன் வந்து கவலை என்ற வார்த்தைகளை விரட்டி அடித்து விடுவான். கணவனும் மனைவியுமாக வந்த சோதனையை சாதனையாக மாற்றிய பொழுது வேதனை அவருடைய குடும்பத்தை விட்டே போய்விட்டது. அருமையாக ஒரு பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்ட ஒரு வசனம், நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் இப்படி சொல்லப்பட்டிருக்குது. நிச்சயமாக முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. அருமையான நண்பர்களே, வாலிபர்களே, நீங்களும் கூட ஒவ்வொரு காரியங்களை செய்து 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 வாழ்க்கையில் தோல்வியை கண்டீர்களா? இன்னும் தோற்று கொண்டிருக்கிறீர்களா? ஆனாலும் முயற்சி செய்து கொண்டே இருங்கள். நீங்கள் செய்ய வேண்டிய காரியத்தை சரியாக செய்ய முடியவில்லை என்றால் ஒன்று முயற்சி செய்ய வேண்டும். அந்த காரியம் வந்து உங்களுக்கு சரியாக அமையவில்லை என்றால் அதே தொழிலை செய்வதற்கு நீங்கள் பயிற்சி செய்ய வேண்டும். ஆகையினால எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் சோர்வடையாமல் முயற்சியும் பயிற்சியும் உங்களுடைய வாழ்க்கை மிகவும் ஆசீர்வாதமாக மாற வேண்டும் என்றால் முயற்சியை கைவிடாமல் இருக்க வேண்டும். அருமையான நண்பர்களே, நேயர்களே, நீங்களும் அநேக காரியங்களை, சோதனைகளை சந்தித்து சந்தித்து துவண்டு போய்விட்டீர்களா? சோர்ந்து போகாமல் நீதிமொழிகள் 23:18 படி நிச்சயமாக முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்ற வாசனம் உங்கள் வாழ்க்கையில் பலிக்க வேண்டும் என்றால் முயற்சி செய்யுங்கள், முடியாவிட்டால் பயிற்சி செய்யுங்கள். அது மட்டுமில்லாமல் நம்பிக்கையோடு உங்களுடைய வாழ்க்கையை தொடங்குங்கள். கர்த்தர் உங்களுக்கு துணையாக இருப்பார். God bless you.